Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சிவா ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு தேவராஜனும் சினேகாவும் சிவா மேலே வந்து கேஸ் கொடுத்துருந்தாங்க. சிவா வந்து அது சம்மந்தமாக ஒரு ரெண்டு பேரை வந்து அதாவது பிடிச்சி இப்போ சஞ்சய் கிட்ட ஒப்படைச்சாங்க. சஞ்சய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க சம்மந்தமாக விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்கள் அந்த காசெல்லாம் என்ன பண்ணீங்க என்ன ஏதுன்னு கேட்கும்போது நாங்களாம் செலவு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அவங்கள விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்குள்ளார வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் தேவராஜனும் சினேகாக்கிட்டையும் வந்து இந்த இந்த இது அதாவது உங்களை ஏமாத்துனது இந்த இதெல்லாம் பண்ணது பார்த்தா சிவா இல்லை, அதனால் இந்த கேஸ்லேருந்து சிவா வந்து நான் விடுவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் சொல்லிடுறாரு. அதை கேட்டு தேவராஜனும் சினேகாவும் அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாங்க. ஆனால் தேவராஜனுக்கு எந்த விஷயமும் தெரியாது. இதுக்கு பின்னாடி எல்லாமே சினேகாவோட வேலை தான். அடுத்து அவங்களாம் வெளியில் போடுறாங்க. அப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா நீங்கள் புதுசாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுப்பா, நீ இனிமேல் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லி அன்னபூர்ணி சொல்லிடுறாங்க. அதை கேட்டு சிவா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் மறுபடியும் சினேகா வந்து இப்போ அதாவது இவங்கள்ட்ட பார்த்தோன்னா நான் அந்த கைதிகிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் கிட்ட சொல்கிறாங்க. சஞ்சயும் சரி இப்போ பேசுங்க அப்படிங்கிற மாதிரி பர்மிஷன் கொடுக்குறாங்க. அங்கே போன சினேகா பார்த்தோம் அப்படின்னா அந்த கைதிங்களுக்கு ஐடியா சொல்லி கொடுக்குறாங்க. நீங்கள் நெஞ்சு வலி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகும்போது தப்பிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ஐடியா சொல்லி கொடுத்துட்டு வெளியில் வந்து அந்த நின்றுக்கிட்டு இருக்க அந்த போலீஸ்கிட்டையும் நீங்கள் அடித்ததுனால அவங்க லாக்கப்லேயே இறந்து போனாங்கன்னா உங்களுக்கு வேலை போய்டும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி விட்டு அனுப்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சினேகா சொல்லி கொடுத்த மாதிரி அந்த ரெண்டு ரவுடிங்களும் நடிக்கிறாங்க. அதனால் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போக சொல்லி சஞ்சய் சொல்லிடுறாரு. மறுபடியும் இங்கே வீட்டில் காட்டுறாங்க. வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னபூர்ணி சொன்னது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் வந்து இருக்கும்போது அதாவது அவங்களோட எல்லா நகையும் வீட்டோட நகை எல்லாத்தையுமே சிவா கிட்ட கொடுத்து இந்த நகை எல்லாத்தையும் விற்றுக்கோ எடுத்துக்கோ, இதில் இருக்க எல்லா பணத்தையும் வச்சு சீக்கிரமாக நல்லபடியாக ஹாஸ்பிட்டல் கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டு மகாவுக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிடுது. இந்த பக்கத்து எசைக்கியும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவா வந்து ரொம்பவுமே அன்னபூர்ணி வாழ்த்துறாங்க, சந்தோஷமாக பேசுகிறாங்க. ஆக மொத்தத்தில் சிவா வந்து வேற ஒரு ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறாரு. ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டு தான் இதுக்கு. அப்புறம் மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ரெண்டு ரவுடிங்களும் தப்பிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா சினேகாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. சினேகா வந்து நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி இது மாதிரி மும்பை அப்படி இப்படின்னு போயிடுங்க, நான் சொல்கிற வரைக்கும் வராதிங்க, இந்த ஃபோனை தூக்கி போட்டு போயிருங்க அப்படின்னதுமே அந்த ரெண்டு ரவுடிங்களும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சினேகா வந்து நல்ல வேளை இது சம்மந்தமாக சஞ்சய் விசாரிச்சிருந்தா கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சஞ்சய் கிட்ட சினேகா நல்லா வசமாக தான் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஆதாரத்தை அடுத்து காட்டுவாங்க. சரி, நம்ம இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ அன்னபூர்ணி வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்ந்து ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி புதுசாக ஹாஸ்பிட்டல் கட்ட போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அங்கெல்லாம் அதை வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறையா போட்டிலாம் இருக்குது, அதிலலாம் நீங்கள் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ பார்த்தோம்னா சிந்துக்கிட்டையும் பைரவிக்கிட்டையும் அன்னபூர்ணி சொல்கிறாங்க. இந்தாண்டா சிவாவும் அதே நேரத்தில் ஆறுமுகமும் இருக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தோம்னா ஏற்கனவே இந்த மிலிட்ரிக்காரங்களாம் இருக்காங்கல்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மறுபடியும் அந்த கதைக்குள்ளார அவங்கள கொண்டு வராங்க. அதை தான் நமக்கு ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்க. தேவையில்லாத வம்புழுத்து நல்லா வாங்கி கட்டிட்டு போக போகிறாங்க. கதையை செம சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.